ஓம் சக்தி, ஓம் பராசக்தி. என் அன்பு குழந்தையே, உன் அம்மா சொல்கிறேன் கேள். ஒரு 3 நிமிடம் நான் சொல்வதை பொறுமையாக கேட்டால்தான் நான் சொல்வது என்னவென்று உனக்கு புரியும். இந்த உலகத்தில் பாசமும் நம்பிக்கையும் தான் மனித வாழ்க்கையின் மூலதனம். ஆனால் சிலர் அதையே துரோகம் செய்து விட்டார்கள். உன்னுடைய மனதை, உன்னுடைய நம்பிக்கையை தூக்கி எறிந்து விட்டார்கள். உன்னை புரிந்து கொள்ளாமல் அந்த நபர் நடந்து கொள்கிறார்கள். அவர்களோ நான் ஏமாற்றினேன், நான் வெற்றி பெற்றேன் என்று அனைத்தையும் சொல்லிக்கொண்டு உன்னை காயப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் ஏமாற்றியதை என் கண்கள் பார்த்து கொண்டே இருக்கின்றது. அவன் ஏமாற்றிய பொழுது உன் மனம் என்ன பாடுபட்டது என்பது எனக்கு தெரியும். என் பிள்ளையின் கண்ணீர் என் பாதத்தில் விழுந்துவிட்டது. அந்த கண்ணீர் என் பாதத்திலே விழுந்த நாளிலே அவன் வாழ்க்கை தானே வேரோடு சுழலும். அவன் நினைக்கும் போது போகவும் வாழ்க்கை ஓரளவு உயரும் போல தோன்றும், பணம் சேரும் போல தோன்றும். ஆனால் அந்த பணம் பிணம் போல இருக்கும், சந்தோஷம் தராது. அவன் எவ்வளவு கோவிலுக்கு போனாலும் வஞ்சகத்தின் பாவம் அவனை விட்டு விடாது. நேர்மையை தூக்கி எறிந்தவன் வாழ்க்கையில் பல தடைகளை சந்திப்பான். அவன் மனம் வாடும், அவன் குடும்பத்தில் கலக்கம் வரும், அவன் நிம்மதி என்பது கனவாகிவிடும். ஆனால் என் பிள்ளையே, ஏமாற்றப்பட்டவன் மனம் இன்று சந்தோஷமாக இருப்பதைப் போல் உனக்கு தோன்றினாலும் அவர்களுக்கு நிச்சயமாக அதனுடைய கஷ்டம் கிடைக்கும். என் பிள்ளை, நீ நிச்சயமாக சந்தோஷமாக இருப்பாய். என் பாதத்தில் விழுந்து விட்டாய், அதனால் உனக்கு ஆறுதலும் ஆசீர்வாதமும் நான் தருவேன். உனக்கு இதுவரை இழந்ததை எல்லாம் தருவதற்கு நான் இருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் புதிய வசந்தத்தை மலர வைப்பேன். உன்னுடைய குடும்பத்தில் நிம்மதியை நான் கொடுப்பேன். உன்னுடைய கண்ணீர் இனிமேல் வராமல் நான் தடுப்பேன். உன்னுடைய ஆசைகள் அழியக்கூடாது, அதனால் அத்தனையையும் வெற்றியாக நான் மாற்றுவேன். ஏமாற்றியவன் நினைக்கலாம் பழி இல்லாமல் தப்பித்து விடுவேன் என்று, ஆனால் அது நடக்காது தங்கமே. நான் சமயபுரம் மாரியம்மன். என் கண்களுக்கு தெரியும் யார் எப்படி நடந்திருக்கிறார்கள் என்று. அவன் மனசு திருந்தாமல் இருந்தால் நிச்சயமாக அதற்குரிய பலனை அவன் அனுபவிப்பான். அவன் சொத்து அழியும், அவன் நம்பிக்கை நிச்சயமாக அவனை விட்டு சென்றுவிடும். தனி மனிதனாக அவன் கண்ணீரோடு இருப்பான். அவன் திருந்தும் போதுதான் அவன் பாவம் மறையும், அவன் வாழ்க்கை சீராகும். அதனால் நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. நீ ஏமாற்றப்பட்டால் பயப்படாதே. நீ பழி பார்க்க நினைக்க மாட்டாய் என்று எனக்கு தெரியும். அதனால் உன் மனதை தூய்மையாக வைத்துக்கொள்.
நீ பழி பார்த்துவிட்டால் வஞ்சகனோடு நீயும் சேர்ந்து விடுவாய். அதனால் அவனுக்கு எந்த ஒரு துன்பத்தையும் நீ நினைக்க வேண்டாம். அவன் பாவம் முழுக்க அவனுக்கு மட்டுமே சொந்தம். நீ நிம்மதியோடு என் பாதத்தில் வா. நான் உன் கண்ணீருக்கு மருந்து தருவேன். நீ இழந்ததை மீண்டும் தருவேன். நீ அழுத கண்கள் இப்போது சிரிக்கும் கண்களாக மாறும். உன் வாழ்க்கை புதிய நிறம் பூக்கும். ஏமாற்றியவன் விழுவான். நீ மலர்வாய் தங்கமே. நல்லதே நடக்கும் உனக்கு.